பெருமாள் ராஜாவோ இல்லையோ, ஊரே பிரஜைகளோ இல்லையோ, மொத்த பேரும் ராஜாவுக்கு அன்னன்னைக்கு கணக்கு கொடுக்கணுமா இல்லையா? அதனால பெருமாள் நெல் அளவைக்கு ஒரு ஒரு உற்சவத்துக்கும் எழுந்துள்ளுகிறார். ஆனா வரும்போது தான் தனியா வரமாட்டார். மற்ற சமயம்லாம் இவர் தனியா தனியா திரு தோழிக்கினியாடோட எழுந்துடுறாரு. நெல்லளவைக்கு வரச்சே மட்டும் இவர் தனியா வந்து நெல் அளந்துட்டு போலாம் இல்லையோ, அன்னைக்கு மட்டும் உபயநாச்சிமாரோட திருச்சிவிகளை எழுந்துடுறார். சொத்து கணக்கு பார்க்கணும்னா பத்தினியை வச்சுட்டு தான் பார்க்கணும். இது யாருக்கா இருந்தாலும் அவ்வளவுதான். இது அடியேன் இன்னைக்கு சொல்லலை, இப்போ இது அன்னிலிருந்தே ஒரு பர்த்தா தர்மகாரியம் பண்றான், ஒரு கர்மா பண்றான்னு வச்சுங்க. அப்போ பண்றச்சே இவர் தட்சிணை எடுத்து பர்த்தா கொடுக்குறாரோ இல்லையோ, அப்போ மனைவியை கூப்பிடுவா. அவன் அந்த கூர்ச்சத்தால் எடுத்து ஒரு பொட்டு தீர்த்தத்தை தெளிக்கணும். இது தெளிச்ச அப்புறம் தான் ஸ்ரீ வைஷ்ணவாய பிராமணாய துப்பியமகம் சம்பிரதத்தே இதன் நமமா அப்படின்னு சொல்லி இவர் கொடுக்குறாரோ இல்லையோ. எதுக்குன்னா சொத்து ரெண்டு பேருக்கும் பொது, இவர் பாட்டுக்கு சத்தம் காட்டாம யாருக்கான்னு எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாருன்னா, அதனால அவ வந்து தீர்த்தத்தை புரோட்சித்த அனுமதித்தாள்னு அர்த்தம். அதனால எப்பவுமே சொத்து கணக்கு பார்க்கணும்னா தனியா பார்க்கக்கூடாது என்பதை நம்பெருமாள் அழகிய மணவாளனிடத்தே தெரிந்து கொண்டோம்.